கும்பராசி அன்பர்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய இரண்டாம் பாவத்தில் மீனத்தில் நடைபெறுகிறது. வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெறுகிறது. அப்போ கும்பராசி அன்பர்கள் ஆல்ரெடி நீங்க ஜென்ம சனினால நிறைய மன உளைச்சலை சந்திச்சு நிறைய இழப்புகள், அது மட்டும் இல்லாம படுத்த தூக்கம் இல்லைங்க, அந்த அளவுக்கு யோசனைகள் சிந்தனைகள் பலமாயிடுச்சு. அடுத்தது என்ன தெரியலன்ற அளவுக்கெல்லாமே பாதிப்புகளை சந்திச்சவங்க கும்பராசி அன்பர்கள். உடல் ஆரோக்கிய ரீதியிலையும் சரி, திருமண வாழ்க்கை சார்ந்த ரீதியில திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே டைவர்ஸ் வரைக்கும் பிரச்சனைகளை சந்திச்சவங்க இருக்கிறீங்க. இப்படி நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்து இன்னைக்கு தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தான் பெற்ற பிள்ளைகளை தன் பேச்சை மீறி சில செயல்களை செய்யக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சவங்களும், இதுக்கு ஒரு தீர்வுகளும் ஒரு வழிகள் பிறக்குமா, நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா நினைச்சவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கையால திடீர் மாற்றங்கள், திடீர் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைவுகள் உங்களுக்கு இந்த இடத்துல உண்டாகும். ஏன்னா ஐந்து கிரகங்களின் சேர்க்கை மட்டுமல்ல, உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி குரு பகவான் பரிமாற்ற யோகத்துலதான் சுக்கிரனுடன் இது நடக்குது. அப்போ ரொம்ப நாள் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்ச கும்பராசி என்பர்கள் அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வெளியில வர போறீங்க. அந்த வழி உங்க வாழ்க்கையில மீண்டும் உங்களுடைய நிம்மதி, சந்தோஷங்கள், உங்களுடைய வளர்ச்சி, முன்னேற்றங்களுக்குரிய ஒரு பாதையா அது இருக்கும். குறிப்பா வேலையில சந்திச்ச இனம் புரியாத வலி வேதனைகள், உங்களுக்கு மேல உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களே உங்களை தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இந்த வேலையை விட்டு வேற எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பா அதுல இருந்து மீண்டு வெளியில வந்து ரீஎன்ட்ரி அந்த இடத்துல கொடுப்பீங்க. தொழிலில் சந்திச்ச சரிவுகளுக்கு நிகரான வளர்ச்சியை நீங்க சந்திக்க போறீங்க. அந்த வளர்ச்சி பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அளிக்கும். கடன் சுமைகள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. இதுல உங்களுக்கு நீங்க எடுத்த துறைகள் பொறுத்து இன்னும் பல்வேறு விதமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸாம்பிள், sukiran தான் இந்த இடத்துல உச்சரம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ சினிஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவல்ல டேர்னிங் கிடைக்கும். சினிஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு உயர்தர வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அதுலயும் டெக்ஸ்டைல்ஸ், நெசவு சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, மிஷினரி, வண்டி வாகனங்கள் போக்குவரத்து துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கும் டிரைவர் தொழில், அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு ஒரு டாக்ஸி ஓட்டுறவராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அந்த இலக்குல இருக்கிறவங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் பிறக்கும். ரொம்ப நாளா வேலையில இருக்கிறேன், உழைக்கிறேன், பாடுபடுறேன், வருமானம் வருது, அது பத்தல, இன்னும் கடன் வாங்கி செய்யற அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு இப்ப நான் ஆளாயிட்டேன். அப்ப இதுல இருந்து நான் மீண்டும் வெளியில வர்றதுக்கு ஏதாவது ஒரு வழிகள் பிறக்குமா, ஒரு மாற்றங்கள் பிறக்குமா, ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கிடைக்குமா நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், ஏதோ ஒரு தொழிலையே தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிறக்கும். ஏன்னா இந்த இடத்துல இந்த கிரகங்கள் ஏதோ ஒரு விதத்துல டர்னிங் உருவாக்கிடும், ஏதோ ஒரு நட்பால ஒரு கனெக்டிங் சடனா நீங்க அப்படியே சேஞ்ச் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். ஒண்ணும் இல்லை, வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, உங்க வேலை அவ்வளவுதான், ஒரு மாசத்துல நீங்க வேற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. முயற்சி எடுத்து இது வரைக்கும் அந்த இன்டர்வியூ சக்சஸ் ஆகாம இருக்கும். இப்ப இதுக்கு மேல இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சடனா ஒர்க் அவுட் ஆகும். அது ஒரு பெரிய லெவல்ல அடுத்து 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 அடுத்துன்னு ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிடும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா கும்பராசி அன்பர்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்பீங்க, நாம் உதவி செய்யணும் உபத்திரம் செய்திடக்கூடாதுன்னு நினைப்பீங்க. இப்படித்தான் வாழணும், இப்படிதான் போகணும், நற்குணம் படைச்சி ஒழுக்கத்தோட அடுத்த கட்ட காலகட்டங்களை அடியெடுத்து வைக்கக்கூடியவங்க நீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு எந்த உங்க சுயநலத்துக்காக எந்த செலவும் நீங்க செய்யல, வளர்ச்சிக்காக நீங்க எடுத்து வச்ச அடியில இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகி உங்க அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டுருமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. இதுல இருந்து மீண்டு வெளியில வரத்துக்குண்டான வழிகளோ வாய்ப்புகளோ பிறக்குமா கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் அதற்குரிய வாய்ப்புகள் பிறக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில நீங்க திருமண முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு மணவர வரைக்கும் போய் கூட மிஸ் ஆனவங்க இருப்பீங்க. லைஃப், வாழ்க்கை, திருமண வாய்ப்பை. அப்போ அந்த வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கிறதுக்கு உண்டான வழி பிறக்க போகுது. ஏன்னா இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. சரியா பயன்படுத்தினாலே போதும், பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைச்சிடும். அதுலயும் கும்பராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் வீட்டிற்கும் குரு வரப்போகுது. அப்போ அதெல்லாம் எவ்வளவு பெரிய, அதை பத்தி நம்ம அடுத்த காணொலியில உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியை பத்தி நான் பேசுறேன். rahu கேது பெயர்ச்சியை பத்தியும் உங்களுக்கு நான் போட போறேன். அதெல்லாம் நீங்க தெரிஞ்சு அதை சார்ந்த மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல மேன்மைகள் பிறக்கும். ஏன்னா கும்பராசி அன்பர்கள் எப்பவுமே தெய்வ அனுகூலம் பெற்றவங்க, தெய்வத்தினுடைய முழு அம்சமும் கிடைக்கக்கூடியவங்க. அதுல இந்த சதய நட்சத்திரம் அதுல இருந்தால் நூறு மருத்துவர்களுக்கு நிகரான அமைவுகளும் இந்த கும்பராசினுடைய அமைவுகள் இருக்கு. அதனால நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க இருக்கிற பிரச்சனையை நீங்க பேசியே தீர்த்துருவீங்க. நீங்க இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காவே நீங்க ஒருத்தரோட போனாலும் அவங்க வேலையை சக்சஸ்ஃபுல் பண்ணி கொடுத்துருவீங்க. அது ஆட்டோமேட்டிக்காவே நடக்கும். இது எல்லாமே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதனால இது வரைக்கும் உங்களால மத்தவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க, நீங்க இதற்கு மேல வளர்ச்சி அடைய போறீங்க.
இந்த அஞ்சு வருஷம் ஏழரை சனினால நீங்க பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, போதும். இதற்கு மேல நீங்க வளர போறீங்க. சனி பகவான் கடைசி ஸ்டேஜில் இருக்கிறாரு. அந்த இடத்துல அவர் போகும்போது பெரிய லெவல் ஒரு மேன்மையை, அந்தஸ்து, மரியாதை, கௌரவத்தை உருவாக்கிடுவார். சில வீண் அவமானங்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் செய்யாத தப்புக்கு தண்டனையை அனுபவிக்கக்கூடிய நிலையும் கடந்த காலகட்டங்களில் நீங்க சந்திச்சிட்டீங்க. அப்ப இது எல்லாத்துக்கும் நிகரா அதற்கும் மேல ஒருபடி நீங்க வளர்ச்சி அடையல, வளர்ச்சி அடையக்கூடிய நிலையில நிக்க போறீங்க. அதுலயும் ரொம்ப நாள் கனவுகள் நிறைவேற போகுது. தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்குரிய ஒரு வாய்ப்புகள் பிறக்க போகுது. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு புது முயற்சிகளும் வாய்ப்புகளும் உங்க வீட்டை வந்து கதவை தட்டும். அதை நீங்க பயன்படுத்தி பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க. ஒரு சில திருப்பங்கள் உங்க லைஃப்ல பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய அளவுக்கு வழிகளை உருவாக்கிடும். அதுலயும் கும்பராசி என்பர்கள் உடல் ஆரோக்கிய ரீதியில கழுத்து, ஜவ்வு, இரும்பு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எலும்பு சார்ந்த பாதிப்புகள் உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் கொடுத்திருக்கும். கடந்த காலகட்டங்களில் சில விபத்துகளையும் கடந்து வந்திருப்பீங்க. ஏன்னா வண்டி, வாகனம், இரும்பு இயந்திரம் சொல்லுவோம். இந்த சனி பகவானுடைய காரத்துவத்தை கொண்டது. அதனால சில விபத்துகளை கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய அளவுக்கும் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை பிறக்கும். நட்புகள் ரீதியில் ஒரு நெருக்கம் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருப்பீங்க. அவர்கள் மீண்டும் வந்து ஒன்றிணையக்கூடிய காலமா வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. அதுலயும் கும்பராசி அன்பர்களுக்கு ஆஹ் உங்களுக்கு அறுபது வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கொடுத்த பணம் கை வந்து சேரும். ஆஹ் உறவினர்களால ஒரு நல்ல ஆறுதல்கள் கிடைக்கும். பிள்ளைகளால ஒரு நல்ல அரவணைப்பு கிடைக்கும். அதுலயும் உங்களுக்கு சிறு குறு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளோ, ஏதோ ஒரு தொழில் சார்ந்து இருந்தாலும் அதுல ஒரு நல்ல மேன்மைகளோ, அந்த வேலை புதுசா நம்ம எதையாவது ஒண்ணு செய்யலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு கை கொடுக்கும். மொத்தத்துல குடும்பத்துல நீங்க நினைச்ச வேலைகளை அழகா முடிப்பீங்க. ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமா இருக்கும். பூமி, வீடு சார்ந்த ப்ராப்பர்ட்டிஸ் சார்ந்த விஷயத்தில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், டாக்குமெண்ட் பிரச்சனைகள், சொந்தம் பந்தம், தன்னுடைய சகோதர சகோதரிகளால இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு நேரமா இது உண்டாக போகுது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ் அடையக்கூடிய காலமா இருக்கும். அந்த வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்காம பயன்படுத்திக்கிங்க. பிறந்த ஊரை விட்டு வெளியூர் வெளி பிரயாணங்களுக்கு போய் வெளி இடங்களில் போய் வேலை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ ஏதோ கிடைச்சா அதை பயன்படுத்திக்கங்க. ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில வெளிநாட்டில இருந்து சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டேன், செய்யாத தப்புக்கு பாதிக்கப்பட்டுட்டேன், இந்த சிக்கலிலிருந்து வெளியில் வர முடியுமா நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வெளியில வரத்துக்குண்டான வழிகள் உங்களுக்கு இதற்கு மேல அது ஆட்டோமேட்டிக்காவே அதனுடைய ஒரு வாய்ப்புகள் அமையும். இதுல குறிப்பா உங்களுக்கு வந்து கடந்த காலகட்டங்களில் மற்றவங்களை நம்பி இறங்கி செய்த சில பிரச்சனைகளால நீங்க பாதிக்கப்பட்டு நின்று இருப்பீங்க. இதனால சில துரோகங்களை சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கிற ஒரு காலமா இது உங்களுக்கு அமைய போகுது. ஆக கும்பராசி அன்பர்களுக்கு கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து அடுத்து ரொம்ப ஒரு நல்ல மேன்மைகளை அளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கொடுக்கும். குறிப்பா வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்காம அதை பயன்படுத்தி செய்யுங்க, மிஸ் பண்ண வேண்டாம். அதுலேயும் உங்களுடைய நீங்க வேலை செய்யறது வந்து மருத்துவத்துறையோ இல்லை விஞ்ஞான சார்ந்த அறிவியல் சார்ந்த துறையில நான் வந்து இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சொல்ற பெரிய லெவலில் ஒரு ரெக்கார்டை உருவாக்கிடுவீங்க. இதெல்லாம் அதற்குரிய வாய்ப்புகள் பிறக்கும். என்னன்னா ஒரு விஷயம், கடந்த காலகட்டங்களில் நீங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி நைன்டி நைன் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல் பண்ணி ஒரு பர்சன்ட்ல டிராப் ஆகி பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் இல்லை என்ற வருத்தம் இருந்திருக்கும். பட் அதை நினைச்சு வரக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணிட வேண்டாம், பயன்படுத்திக்கிங்க. ஆக உங்களுடைய வாழ்க்கையில பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டாகும்.